ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். அன்பர்களே, இன்று அட்சய திருதியை. அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். சில காலமாக இந்த கலியுகத்தில் தனது வருமானத்தை பெருக்கும் நோக்கில் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் உங்கள் வீட்டில் தங்கம் பெருகும் என்று அனைவரையும் கடன்காரர்களாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்று நீங்கள் எதை வாங்கினாலும் பெருகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தங்கம்தான் வாங்க வேண்டும் என்று கட்டாயமும் இல்லை. உப்பு வாங்குங்க, ஈஸியான ஒரு பொருள். உங்கள் வீட்டில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய டெய்லி உப்பில்லா பண்டம் குப்பையில் உப்பு வாங்குங்க. ஒரு படி கல் உப்பு வாங்குங்க. மஞ்சள் வாங்குங்க. இப்படி மங்களகரமாக நம்ம தொடங்குவோம். மஞ்சள் வாழைப்பழத்தை வாங்கி நம்ம ஊரில் யானைகள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா யானைக்கு வாங்கி கொடுங்க. பொறி வாங்குங்க. பொறி வாங்கி மீனுக்கு போடுங்க. நல்ல சிந்தனைகளை எண்ணுங்க, அந்த சிந்தனை உங்களுக்கு பெருகி வரும். தான தர்மத்தை இந்த நாளில் நிறைய செய்யுங்க, உங்களுக்கு கடவுள் கொடுப்பார். இதுதாங்க இன்றைய அட்சய திருதியையில் சொல்லப்பட்ட பஞ்சாங்கத்தின்படி கருத்துங்க. உங்கள் விருப்பம், நீங்கள் எதை வேணாலும் வாங்குங்க. நான் சொல்லியதை தான் வாங்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அனைவருக்கும் திரும்பவும் RAMJI TRUST இன் சார்பில் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள் அன்பர்களே. நன்றி. ஹரி ஓம். நற்பவி நற்பவி. குருவே சரணம்.